ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரமா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன, எந்த சாமி? ரங்கநாதர். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த இதை பரணி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாஞ்சலியில் இருக்க ஸ்ரீ லிவேநாதர் சுவாமி.
ஜீவினேஸ்வரர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு லலிதா சரசநாமம். அந்த அந்த லலிதா சரசநாமத்தை வந்து நம்ம கேட்டாவே போதும். ரோஹிணி நட்சத்திரத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம் சுவாமி. அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு சூடேஸ்வரர்,
சந்திரசுரேஷ். சந்திரசுரேஷ்.
சூடேஸ்வரர், அதாவது சந்திர சூடேஸ்வரர், சரிங்களா? மிருகசீரிஷத்துக்கு. திருவாதிரைக்கு வேதபுரீஸ்வரர் திருவெண்காடு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு சத்தியகிரீஸ்வரர் புதுக்கோட்டை. பூச நட்சத்திரத்திற்கு திருமேனிநாதர் திருச்சுழி அருப்புக்கோட்டை. ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகநாதர் நாகப்பட்டினம். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு சங்கரேஸ்வரர்.
சங்கமேஸ்வரர், பவானி சங்கமேஸ்வரர்.
சங்கமேஸ்வரர்.
இல்லைங்க சார், சங்கரேஸ்வரர். அதாவது சங்கரேஸ்வரர் எங்க இருக்குன்னா தலச்சங்காடு நாகப்பட்டினம்.
ஓ சரி.
அடுத்ததா உத்தரத்துக்கு பார்த்தீங்கன்னா கோடியப்பர் திருவாரூர்.
ம்.
அஸ்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலுகந்தீஸ்வரர்.
ம்.
சித்திர நட்சத்திரத்திற்கு முக்கோணநாதர். சுவாதி நட்சத்திரத்துக்கு நாகநாதர் நயினார் கோயில் பரமக்குடி.
ம்.
விசாக நட்சத்திரம் மகாலீஸ்வரர். அனுஷ நட்சத்திரத்திற்கு காய நிர்மலேஸ்வரர். அதாவது அனுஷ நட்சத்திரத்துக்கு நம்ம அரகலூர்.
அரலூர்.
ஆமாங்க. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா பிச்சாண்டர் உத்தர கோயில் திருச்சி மும்மூர்த்தி ஸ்தலம்.
உத்தமர் கோயில்.
உத்தமர் கோயில்.
உத்தமர் கோயில்.
அதாங்க உத்தமர் கோயில் தாங்க, உத்தமர் கோயில். மூலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பவனேஸ்வரர் லால்குடி.
ம்.
பூராடம் வந்து பசுபதீஸ்வரர் கரூர்.
ஓகே.
உத்திராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்குணேஸ்வரர் திருவாரூர். திருவோணம் வந்து பார்த்தீங்கன்னா மாசிலாமணீஸ்வரர். என்னங்க?
போராட்டம்.
இந்த ஒரு நிமிஷம். பசுபதீஸ்வரர் கரூர். திருவோணத்திற்கு வந்து மாசிலாமணீஸ்வரர். ஐயா உத்திராடத்துக்கு சொல்லிட்டேனா?
சொல்லிருங்க.
சர்க்குணேஸ்வரர் திருவாரூர். அவிட்டத்துக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமி குமார வயலூர் திருச்சி.
வயலூர்.
சதயத்துக்கு வந்து பெரியுடையார் கோயில் அது வந்து பழனிக்கு பக்கத்துல இருக்குங்க பெரியுடையார் கோயில்.
ஓ சரி.
புரட்டாதி வந்து மகியூர்நாதர் மயிலாடுதுறை,
மயூர்நாதர். மயூர்நாதர்.
மயிலாடுதுறை. உத்திரட்டாதி வந்து வைத்தீஸ்வரன்.
ம்.
ரேவதி வந்து தான் தோன்றீஸ்வரர் பேலூர். நம்ம ரேவதி நட்சத்திரத்துக்கு மட்டும் பேலூர் வந்திருக்கு, பேலூர் வந்திருக்கு.
இங்கே வேலூர்.
சரி, இப்ப உங்க நட்சத்திரம் என்னன்னு சொல்லுங்க.
இது பூராடம்.
உங்களுக்கு பூராடம்னா பூராடத்துக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம் என்ன பண்ணும்? எந்த நீங்க தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்? உங்களுக்கு ரெண்டாம் இடம் இல்லையா? உங்களுக்கு தனஸ்தான நட்சத்திரம் அப்படிங்கிறது அதுதான். அப்ப பூராடம் அப்படிங்கும்போது உத்திராட நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்ப சர்க்குணேஸ்வரர் கோயில் வந்து திருவாரூர்ல இருக்கு.
திருவாரூர்.
சரிங்களா? ஆமா. அந்த இது வந்து நீங்க தானமா கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். நீங்க தானமா கொடுக்க வேண்டியது சக்கரை பொங்கலை கொடுக்கணும்.
ம்.
அப்ப சக்கரை பொங்கலை யாருக்கு கொடுக்கணும்? நம்மள மாதிரி ஜோதிடருக்கு கொடுக்கணும். சரிங்களா? நம்மள மாதிரி ஜோதிடருக்கு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் வந்து ரிப்பேர் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கணும்.
சரி.
அப்ப நீங்க வந்து என்ன, உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் உத்திராடம். அப்போ உத்திராடத்துக்கு உண்டான சக்கரை பொங்கலை செஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு கொடுங்களேன், அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா. அது எழுதிடலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அந்த சாமிக்கு உண்டான எம்பளம் கிடைச்சா நீங்க ஆபீஸ்ல வைக்கலாம். அதுக்கு உண்டான வேல்யூ நல்லா தெரியுது. ஏன்னா இது அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால நான் சொல்றேன். சரிங்களா ஐயா?
கண்டிப்பா.
அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இது நான் வந்து ஆக்டிவேஷன் பண்றேன். அப்போ பண்றதுனால எனக்கு வந்து பலன் கிடைக்கிது. மேக்ஸிமம் நீங்கள் பலாமரம் வளருங்க ஐயா, உங்களுக்கு பலாமரம் அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க தசா புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நிறைய கேள்வி வந்துச்சு. தசையை நடத்தக்கூடிய கிரகம் எந்த பாவகத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த பாவகத்துக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற அந்த பாவகத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல இருக்க அந்த இடத்துல கிரகம் இருந்தாலும் சரி, கிரகம் இல்லைன்னாலும் சரி, அது லக்னத்துக்கு எந்த பாவகம்னு பாருங்க. அந்த பாவகத்தோட பலனை முழுசா அனுபவிக்க முடியாது. வேலை செய்யாதுன்னு சொல்லியிருப்பேன், ஆனா பலனை முழுசா அனுபவிக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குரு திசை நடக்குது. அப்ப குரு வந்து ரிஷபத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரிஷபத்துல இருக்கு. ரிஷபத்துல வந்து தனுசையும் மீனத்தையும் ஆக்டிவேஷன் பண்ணுங்களா? குரு தசை நடக்குது, தனுசு ரிஷபத்துல இருந்து தன்னோட ஆதிபத்திய பாவகத்தையும் ஆக்டிவேஷன் பண்ணு இல்லைங்களா? இப்ப தனுசுல ஒரு கிரகம் இருந்துருச்சு அப்படின்னா அந்த தனுசோட வேலையை குரு இயக்க மாட்டார்.
என்ன காரணம்? ஏற்கனவே ஒரு வீட்டை நீங்க வாடகை கொடுத்துட்டீங்க, அந்த வீட்டுக்குள்ள உரிமையோட போக முடியுமா? வாடகைக்கு விட்டவங்க அவங்க வீட்டுக்கு அனுமதி கொடுத்தாதான் நம்ம உள்ள போக முடியும். அப்ப தனுசோட வேலையை அந்த பாவகத்துல உட்கார்ந்த கிரகம் வேலை செய்யும். அப்ப தனுசு தசை குரு தசை நடக்கும் போது அந்த 11ஆம் இடத்தையும் அந்த ரிஷபத்துக்கு 11ஆம் இடமும் ரிஷபத்தையும் தான் ஆக்டிவேஷன் பண்ணும். அது லக்னத்துக்கு எந்த பாவம்னு பாருங்க. அப்ப பார்க்கும்போது அந்த லக்னத்துக்கு உதாரணத்துக்கு ஒரு 6ஆம் இடமா 8ஆம் இடமா இருந்துச்சுன்னா அப்ப அந்த கஷ்டம் தான். 6ஆம் இடங்கிறது என்ன? கடனை வாங்குறது. 8ஆம் இடம் அதை வளர்க்கறது. அது எதுக்கு வாங்கினா என்ன? ஒரு பாவகம். இப்ப லக்ன பாவகம்னா நம்மளை சொல்லுவோம். லக்னத்துக்கு 3ஆம் பாவம்னா நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் இல்லைங்களா? அப்ப நமக்கு சகோதரன் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு பாவத்துக்கு அதோட 3ஆம் பாவம் வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு பாவகத்துக்கு அதோட 3ஆம் பாவகம் வளர்ச்சியை கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்ப 4ஆம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் வீடுக்கு உண்டான விஷயம். 6ஆம் இடம் என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவீங்க?
கடன்.
கடன் ஆறாம் இடம் நோய் கடன்.
இதுல இன்னொன்னு இருக்கீங்க ஐயா.
ருணம் ரோக கடன்.
4ஆம் இடம் வீடு, 6ஆம் இடம் அந்த வீட்டை வாடகைக்கு விடுறது.
ம். 4க்கு 3.
புரியுதுங்களா? ஏன்னா வாடகை பணங்கிறது 6ஆம் பாவகம் தான்.
ம் ம் வாடகை வருமானம்.
அப்ப வாடகைக்கு விட முடியும் இல்லைங்களா? அப்ப 4ஆம் இடம் கஷ்டப்பட்டு வீடை கட்டி அதை வாடகைக்கு விடுறது 6ஆம் பாவகம். சரிங்களா? ஏன்னா ஒரு பாவகத்துக்கு ஒரு பாவகம், இது பாவத் பாவ முறை தான். ஒரு பாவகத்துக்கு 11ஆம் பாவகம் நிம்மதி கொடுக்கக்கூடிய பாவகம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து காதல் திருமணம் பண்றாரு அப்படின்னா எந்தெந்த பாவகம் இயங்கணும்?
2 5 7 11.
ஏன் 2 5 7 11 சொல்லுங்க பார்க்கலாம்.
2 குடும்பம், 5 காதல், 7 திருமணம், 11 விருப்பம்.
ஆ ஆ ஆ ஆ
இது தொடர்பு இருந்தால் ஓகே.
ஆ
இதில் 8 12 தொடர்பு இருந்தால் விரயம், பாதிப்பு, அவமானம் உண்டு.
ஆ அதே தானேங்க 2 7 இது மாரகத்தை குறிக்கக்கூடிய விஷயம்.
ஆமாம்.
இப்ப 8ஆம் பாவமும் வேலை செய்யுதுன்னு வச்சுங்க, அந்த கல்யாணத்தை கொண்டு போய் விட்டுருமா? அந்த பொண்ணை சூசைட் பண்ண வைக்கும், மருந்து குடிக்க வைக்கும். புரியுதுங்களா? அப்ப ஒரு பாவகத்தை லக்ன பாவகம்னா உங்களோட மனசு திருப்தி பாவகம் எது? 11ஆம் பாவகம். சரிங்களா? இப்ப 5ஆம் பாவத்துக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய பாவகம் எது?
5க்கு 11.
5க்கு 11. 5ஆம் இடங்கிறது குழந்தை, 11ஆம் இடங்கிறது
5க்கு 11ங்கும் போது அது 3ஆம் இடம்.
லக்னத்துக்கு 3ஆம் இடம். அப்ப அதான தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
வீரியன்னு இருந்தாதான் அந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான விஷயம் வரும் இல்லைங்களா? அப்ப லக்ன பாவகம் 3ஆம் பாவகம், சரிங்களா? லக்னத்துக்கு 11ஆம் பாவகம், இது தசாபுத்தியில இயங்கும் போதுதான் அவருக்கு குழந்தைக்கு உண்டான விஷயமே நடக்கும்.
புரியுதுங்களா? இப்ப நீங்க வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா 4ஆம் பாவகம் இயங்கணும். 4க்கு 11ஆம் பாவகம் எது?
2.
2. பணம் இருந்தால் தான் நீங்க வீடு கட்ட முடியும். அப்ப லக்னத்துக்கு 11ஆம் பாவகம்,
11 11 11 வாங்கணும்.
அப்ப 2ஆம் பாவகம் 11ஆம் பாவகம், இது ரெண்டும் இயங்குனா அவர் வீடு கட்டுவார்.
2 பணம் 11 வீடு.
2 11.
இப்ப இயங்கும் போது என்னத்துக்காக வந்திருப்பாங்க? வீடு கட்டுறதுக்கு உண்டான விஷயம் தான் வந்திருப்பாங்க. அதாவது ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஒரு ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி ஒரு லக்னத்துக்கு சாதகம் இல்லாம இருந்துச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கடன் அதிகமா இருக்கு, கடனை இப்ப நான் அடைக்க முடியாது. ஏன்னா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் வேலை செய்யும் போது கடன், நோய், ஆஸ்பத்திரி இந்த செலவுகள் தான் வரும். ஒரு உதாரணம் தசா புத்தியில. அப்படி இருக்கும்போது அவன் கேட்க வரவன் எதை கேட்டு வருவான்?
அடைக்கலாமா?
கடனை அடைக்கலாமான்னு தான் கேட்பான். எனக்கு எப்ப நோய் குணமாகும் தான் கேட்பான். எப்ப அந்த விரைய செலவு முடியும் தான் கேட்பான். அப்ப அது நடக்கக்கூடிய அடுத்த புத்தி வந்தாதான் அவன் நடத்த முடியும், இது பண்ண முடியும். அதை வளர்க்குற மாதிரி வந்துச்சுன்னா ஒரு 2 வருஷத்துக்கு அதே புத்தி வந்துச்சுன்னா, எப்ப 2 வருஷத்துக்கு இன்னும் நீங்க கடனை அடைக்க முடியாதுப்பா, நீ எவ்வளவுதான் ஒரு எண்ணெயை தடவிட்டு வீதியில ஓட்டினாலும் ஓட்டம் ஒன்று தான் ஓட்டும்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த 2 வருஷத்துக்கு உன்னால கடனை அடைக்க முடியாது. அப்ப அந்த கடனை அடைக்கிறதுக்கு எந்த பாவம் இயங்கணும்?
ரெண்டாம் பாவம்.
5ஆம் பாவம் இயங்கணும்.
அஞ்சாம்.
5ஆம் பாவம் இயங்கினாதான் 6ஆம் பாவத்தோட வேலையை செய்யாது. 6க்கு 12ஆம் இடம் இல்லைங்களா? ஒரு பாவகத்துக்கு 12ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆனால், இப்ப லக்ன பாவகம் அப்படிங்கிறது நம்ம உயிர் ஸ்தானம் சொல்லுவோம். அதுக்கு 12ஆம் பாவகம் ஆக்டிவேஷன் ஆனிச்சுன்னா நம்ம உடம்போட சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. உடம்பு வந்து நமக்கு நம்ம சொல்றபடி கேட்காது. அந்த உடல் அலுப்பு இது எல்லாமே இருக்கும். அப்போ 12ஆம் பாவம் வேலை செய்யும் போது என்ன, நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக டேப்லெட் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த விஷயம்லாம் அப்போ ஒரு லக்னத்துக்கு ஒரு பாவகத்துக்கு அதோட 12ஆம் பாவகம் அடிக்கிற பாவகம். அப்போ 4ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவகம் 3ஆம் பாவகம்.
மூணாம்.
அப்போ 3ஆம் பாவகம் நடக்கும்போது அவன் வீடு கட்டணும்னு நினைச்சானா முடியுமா? முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு பாவகத்துக்கும் 12ஆம் பாவகம், 1, 5, 9ஆம் பாவகம் எடுக்கலாம். இப்போ தசை நடக்குது அப்படின்னா, இப்போ சனி திசை ஐயாவுக்கு நடக்குது. அப்போ சனி திசை இப்போ 6ஆம் இடத்துல இருந்து நடக்குதுன்னா அந்த 6ஆம் இடம் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். அதுக்கப்புறம் தான் அதோட ஆதிபத்திய வேலை, அந்த ஆதிபத்திய வீடுகள். அப்படிங்கும்போது ஒரு கன்னி லக்கணம் அப்படின்னா 5ஆம் பாவத்தோட வேலையும் 6ஆம் பாவத்தோட வேலையும் செய்யும். இப்போ 5ஆம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த சனி 6ஆம் பாவத்தோட வேலையை மட்டும்தான் செய்வார். 5ஆம் பாவத்துல இருக்க வேலையை செய்ய மாட்டார், அவ்வளோ பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதே மாதிரிதான் இந்த கோச்சாரத்துலேயும் இப்போ வந்து ஒரு ராகு கேது இருக்கு, ஒரு ராகு கிரகம் இருக்கு, அடுத்ததா குரு போய் அங்க தொட போகுது. அந்த வருஷ கிரகம் ரெண்டுமே வருஷ கிரகம், ராகு வருஷ கிரகம், குருவும் வருஷ கிரகம். அப்ப குரு போய் ராகுவை மீட் பண்ணுது அப்படின்னா அவர் சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது.
ஏன்னா ராகு மறைஞ்சு வாழக்கூடிய இடம். ராகு மறைஞ்சு வாழக்கூடிய இடம். சரிங்களா? ராகு பாம்பு எப்பயும் நம்ம இதுல போயிட்டு இருக்குங்களா? கிடையாது. அங்க மறைஞ்சு வாழக்கூடிய பாம்பு தானே. அப்ப குரு போய் ராகுவை தொடுது அப்படின்னா அவர் அந்த சொந்த ஊரை விட்டு வெளியே போகணும். அங்கேயே இருந்துட்டு இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை தான் வரும். இப்ப அந்த சூரியன் போய் ராகுவை தொடுது, இல்ல ராகு போய் சூரியனை தொடுது, சூரியன் போய் ராகுவை தொடுது அப்படின்னா அப்பா வந்து மறைஞ்சு வாழக்கூடிய விஷயம்தான். சரிங்களா? அதே வந்து சூரியனோட கேது சேருது அப்படின்னா அப்பா ஆன்மீகத்துள்ள நாட்டத்துக்கு போக போறாரு, எதுவும் வேணான்ற சுச்சுவேஷனுக்கு கொண்டு போக போறாரு அப்படிங்கிறது தான். ஆனா என்னன்னா, அன்னைக்கு இப்போ ஒரு ஜாதகம் போட்டீங்கன்னா கோச்சாரத்தையும் போட்டுக்கோங்க. ஏன்னா கோச்சாரம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நான் போன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடத்துனதுலேயே கோச்சாரம் தான் மெயினாக எடுத்தேன். உதாரணத்துக்கு மீன லக்கணம், மீன லக்கணம் 9ஆம் இடங்கிறது 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். சரிங்களா? செவ்வாய் ஆல்ரெடி வந்து துலாத்துல இருக்கு. இப்ப கோச்சார செவ்வாய் அஸ்தமனமாகி போயிடுச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்ப அப்பா எப்படி இருப்பாருன்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஒரு பாதிப்பு
அப்பாவோட நிலை சரியில்லை, கிரகம் அங்க அஸ்தமனம் ஆயிடுச்சு, கோச்சாரத்தை எடுங்க. ஏன்னா ஜனன காலத்துல 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அவர் உயிர் வாழ்ந்தாலும் இப்ப இல்லை, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, அஸ்தமனம் ஆகி போச்சு. அப்ப அப்பாவோட நிலை அங்க சரியில்லைன்னு தான் சொல்லணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரியில்லை.
சரியில்லை, அவ்வளவுதான். ஸோ அதை தான் சொல்லணுமே ஒழிய இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. சரிங்களா? மெயினா கோச்சாரத்துலயும் நல்ல பலன்கள் இருக்குங்க ஐயா. கோச்சாரத்தை எடுக்கும் போதும் வந்து அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த கோச்சாரத்தின் மூலியமா எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா எனக்கெல்லாம் நடந்திருக்கு. இன்னைக்கு என்ன, ஏன் நடந்தது, ஏன் கீழே விழுந்தேன், அடிபட்டேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப பாதிப்பை கொடுத்தது. நான் அந்த அன்னன்னைக்கு இந்த கோச்சாரத்தை மிங்கிள் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் டெய்லி ஐயாவுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும், நியூஸ் பேப்பர்ல இருந்து கிங்ஸ் எடுப்பேன்.
நல்லா வச்சு.
இன்னைக்கு என்ன பிரச்சனை, என்ன என்ன அதிகமா போயிருக்கு, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கு, இந்த நட்சத்திரத்துல ஏன் அதிகமா போகுது. ஒரே ஒரு நட்சத்திரம் எடுத்தேன், புனர்பூச நட்சத்திரம். அந்த புனர்பூச நட்சத்திரத்துல 5 பொண்ணுங்க செத்து போயிருக்காங்க. ஒரு பொண்ணு தீ குளிச்சிருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா கணவன்கிட்ட பிரச்சனை, வரதட்சணை பிரச்சனை தான். அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரம் அங்க என்ன பாதிப்பை கொடுக்குது? பெண்களுக்கு பாதிப்பை கொடுக்குது.
அதுவுமே புனர்பூசமும் பூசமும் விடோ நட்சத்திரம் தான் சொல்லுவோம். ஐயாவுக்கும் தெரியும். ஏன்னா அது வந்து மிஸ் ஆகுறதே இல்லை. ஃபேமிலியில உங்க ஃபேமிலியில யாராவது விடோவா இருக்கீங்களா, இளம் வயசுல கணவனையும் மனைவியும் இழந்தவங்க இருப்பாங்க அப்படின்னா அது கண்டிப்பா 100% உண்மையாக தான் சொல்றாங்க.
உண்மை, உண்மை, 100% உண்மை. குமாரசாமி புக்கில் இருக்கு.
ஆமா, இல்ல அந்த விடோ நட்சத்திரம் அவ்வளவு வேலை செய்யுது. அதே மாதிரி இந்த அஞ்சாம் அதிபதி வக்கரமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குலதெய்வத்தை வந்து மறுபடியும் புதுசாக எடுத்து கட்டக்கூடிய சூழ்நிலை காட்டும். அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி அஸ்தமனமானாலும் அவங்க 2 தலைமுறைக்கு முன்னாடியே குலதெய்வத்தை மாத்தி கும்பிட்றாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த 2 விஷயத்த நான் வந்து அனுபவ ரீதியாக நான் சொன்னேன். அஞ்சாம் அதிபதி வக்கரம், அம்மா உங்க குலதெய்வத்தை ஏதாவது மாத்தி மண் எடுத்து வந்து இங்க வச்சு அங்க வச்சுன்னு கும்பிட்றீங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன காரணம், தளவுக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அந்த வக்கரம் ஆயிடுச்சுனாவே அது ஒரு ஆல்ட்ரு பண்ணுது. எந்த கிரகமும் வக்கரமானாலும் அதோட நேர்கதியிலேருந்து கொஞ்சம் பின்னோக்கி தான் வருது. இப்போ புதன் வக்கரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று அவங்க ஆசைப்பட்ட படிப்பை படிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லாட்டினா அந்த படிக்க வேண்டிய வயசுல படிக்காம பின்னாடி படிக்கிறாங்க. சரிங்களா? விட்டுட்டு ஒரு 5-6 வருஷம் கழிச்சு அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏதோ ஒன்று அந்த பின்னாடி அந்த தொடர்ச்சியை தொடர்றாங்க. ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா அங்க சப்போர்ட் பண்ற மாதிரி ராகுகேது ஒரு ராகுகேது கூட இருக்கு அப்படின்னா அந்த படிப்பை எதுவுமே பண்றது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வக்கரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இவன் நம்ம கூட வந்து சேர்ந்துட்டான், இவன் அடிச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ராகு கேதுக்குள்ள அந்த கிரகங்களை முடிவு பண்ணுது. அப்போ வக்கரமான கிரகங்களை ராகு கேது ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.